அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
காதில் வண்டு ஓடுது, ஒரே சத்தமாகுது, என்னால் தூங்க முடியல, என்னால் வேறு எதுவுமே செய்ய முடியல, மனசு அது மேலேயே போகுது அப்படின்றாங்க. அதே நேரத்தில் ஒரு மணி அடிக்கிற சத்தம் கேட்குது அப்படின்ட்டு திருமூலர் சொல்கிறார். 10 சத்தங்கள் வந்து ஒரு ஞானத்தில் போகிறவன் கேட்டாகணும், அப்போ தான் அவன் முழுமையான ஞானத்தை பெற முடியும் அப்படின்னு. தசநாதம், தசவாய்வு, மனிதனுக்கு 10 நரம்பு, எல்லா நாடி நரம்பு 36,000 நாடி நரம்பு, 76,000 நாடி நரம்பு இருக்குது. அதில் முக்கியமான நாடி 10 நாடி. அந்த 10 நாடியில் முக்கியமான நாடி தலையான நாடி 3 நாடி. அந்த 3 நாடிக்கும் தலையான நாடி அக்னிகலை நாடி, சுழுமுனை நாடி. இதில் சுவாசம் வந்து பயணம் பண்ணாத வரைக்கும் இவன் சராசரி மனுஷனாக வாழறான், இவனுக்கு எந்த மாற்றமும் தெரியல. ஆனால் இந்த பாடம் வாங்கி இந்த இடைகலை பிங்கலையிலையும் மூச்சு போய் அக்னி கலையிலையும் மூச்சு பாயும்போது இவனுக்கு காதுக்குள்ளே ஒரு வண்டு குடையிற மாதிரி ஒரு சவுண்டு வரும். இது எப்படி இருக்குன்னா, ஒரு பெரிய அடர்த்தியான ஜொனையான இடத்துக்குள்ளே போகும்போது ஒரு உஸ்ஸுன்னு ஒரு சவுண்டு ஒன்று கத்தும், வண்டு கத்தும், அந்த மாதிரி சவுண்டு வந்துடும். அது சாதாரண முதல் பாடத்துலேயும் வரும் சிலருக்கு, சிலருக்கு ரெண்டாவது பாடத்துலேயும் வரும். ஆனால் 10 சத்தமும் வரும். மணி அடிக்கிற சத்தம், யானை பிளற சத்தம், கடல் ஓசை சத்தம், இந்த மாதிரி சத்தங்கள் வரும். எல்லா சத்தத்தையும் கூட மனுஷன் ஓரளவுக்கு தாங்கிப்பான். இந்த இடி சத்தம் வரும், இது வந்தால் கொஞ்சம் தாங்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்கும், பயம் வந்துடும் தன்னறியாமையே. அதை திருமூலர் சொல்கிறார். முடிவும் பிறப்பையும் முன்னே படைத்த அடிகள் உரையும் அருள்நெறி நாடில் இடியும் முழக்கமும் ஈசன் உருவம். அந்த மாதிரி இடி சத்தம் வந்துச்சுன்னா ஈசன் நம்மளோட உறவு கொள்கிறான்னு முடிவு பண்ணிக்கோங்க. ஆனால் நமக்கு என்ன பண்ணுறோம், பயம் வருது, என்னால் படுக்க முடியல தனியாக, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம். ஆனால் இந்த மாதிரி வந்ததுன்னு சொன்னாவே ஈசன் உங்களை நெருங்கி உறவு கொள்கிறான்னு முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்றார்.
இல்லையா? இதெல்லாம் நம்ம உணர்றதில்லை, நம்ம தெரிஞ்சிக்கிறது இல்லை. தெரிஞ்சிக்காமல் நம்ம ஞானத்தில் பயணம் பண்ணி ஞானத்தை அடையிறது இல்லை. அடையாமல் ஏதோ ஞானம் மாதிரி வேஷம் போட்டுன்னுக்கிறோமே தவிர நம்ம உண்மையை உணர்றதில்லை. கடவுள் வழிபாட்டில் போனால் மாறுதல் வரணும். நீ இன்னைக்கு எப்படி போனியோ ஒரு இடத்துக்கு அதே மாதிரி இருந்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போக வேண்டிய வேலையே கிடையாது. ஆனால் நீ மாறணும், எல்லாத்துலேயும் மாறி இருக்கணும். மாறி இருந்தால் தான் அந்த இடத்துக்கு போனதுக்கு பலன், அந்த பாடத்தில் வந்ததுக்கு பலன். அதனால் சொல்கிறாரு, முடிவும் பிறப்பையும் முன்னே படைத்த. நீ எப்படி ஆக போகிறேன்னு முன்னே நீ படைக்கும் போதே உன்னை படைச்சிட்டான். நீ ஒன்றும் உன்னை படைச்சிக்கல, இனிமேல் தான் உன்னை படைச்சிக்கணும் நீ. ஆனால் இதுக்கு முன்னே படைக்கும் போதே உன்னை நீ எப்படி வாழ போகிற, நீ என்ன ஆக போகிறேன்னு இறைவன் படைச்சிட்டான் உன்னை. அதனால் சொல்லிட்டான், முடிவும் பிறப்பையும் முன்னே படைத்த அடிகள் உறையும் அருள் நெறி நாடில் இடியும் முழக்கமும் ஈசன் உருவம் கடிமலர் குற்றம் மலை அது தானே. அது எப்படி இருக்குன்னா மலையை உடச்சி எடுக்கிற மாதிரி இருக்குமா. ஆமாம், அந்த சத்தம் அப்படி எடுக்கும்போது நம்ம தலை சிதற மாதிரி இருக்கும். இது நான் கூட கொஞ்சம் பயந்தான் அதில். அது வந்த உடனே வீட்டிலேருந்து எழுந்தெல்லாம் கூட ஓடி இருக்கிறேன். ஆனால் அந்த பயம் அது மாதிரி ஓடக்கூடாது, பயம் வரக்கூடாதுன்னு தான் நான் கொஞ்சம் முன்கூட்டியே எல்லாருக்குமே சொல்கிறது. இந்த மாதிரி பயம் வரும், பயப்படாதீங்கன்னு சொல்கிறேன் நான். இதெல்லாம் இல்லாமல் ஞானம்ன்றது வராது, கடவுள் வழிபாடுன்றது வராது. ஏன்னா அதனால் சொல்கிறார் அகஸ்தியர், விந்து நிலை தனையறிந்து விந்தை கண்டால் விதமான நாதம் அது குருவாய் போகும். அந்த முள்ள நாதம் அது குருவாய் போனால் ஆதி அந்த மான ஜோதி நீ ஆவாய்ன்றார். இந்த உலகத்தில் உன்னை படைக்கும் போது எப்படி படைச்சானோ இறைவன் அப்படி ஆயிடுவ ஓசையோடையே வாழ்ந்தேனா. ஏன்னா ஜோதிக்கு கூட மனசை அடக்கிற ஆற்றல் கிடையாது, நாதத்துக்கு மனசை அடக்கிடும். அதனால் நாதத்தோட வாழுங்க அப்படின்றார். ஆனால் நாதம் வர்றது அவ்வளோ ஈஸி இல்லை. சரியான பாதை சரியான குரு கிட்ட போகலன்னா அந்த நாதத்தெல்லாம் கேட்க முடியாது. சும்மானா வெளியே கேட்குற சவுண்டை தான் கேட்டுன்னு உள்ளே கேட்காது. உள்ளே ஒன்றுக்கு மட்டும் கேட்கணுன்னா அந்த மாதிரி போனீங்கன்னா தான் கேட்க முடியும்.
பாடம் வாங்குறோம் நம்ம.
ம்
பாடம் வாங்கின உடனே ஒரு அளவுக்கு தயாராகிறோம், ஒரு அளவுக்கு முயற்சி பண்ணி அடுத்த கட்டத்துக்கு போகிறோம்.
ஆ
அடுத்த கட்டத்துக்கு போகிறப்ப தான் குடும்பத்தில் போதும் இதோட அப்படின்னு நிற்க வைக்கிறாங்க. அதையும் மீறி இது பண்ணால் நம்மளோட மனசும் போதும்னு சொல்லுது.
கிட்ட சார் கிட்ட.
அதை மனசை மீறி போனால் குடும்பம் தடையாக நிற்குது. குடும்பத்தை மீறி போனால் ஒரு அளவுக்கு போகிறப்போ குருவே ஒரு நேரத்தில் வந்து நிற்க வைக்கிறாரு, போதும்பா கல்யாணம் பண்ணிட்டு வந்து பண்ணிக்கோ. அது ஏன் சாமி? அது அது எப்படி சாமி அப்படி ஒரு குரு அப்படி சொல்லலாம்? அப்படி நாங்கெல்லாம் எப்படி தான் இறைவன் அடையிறது?
இப்போ உனக்கு கல்யாணத்தில் பிரச்சனையா? கல்யாணம் பண்ண போறியா வேணாம்? உனக்கு பாடெல்லாம் குத்துட்டீங்க, கூடவே கல்யாணமும் பண்ணிக்கின்றீங்களே. இவன் பாடம் பண்ணுறதா குடும்பம் நடத்துறதா? பையன் கேள்வி அதான்.
அதானே சாமி? கரெக்டாக சுற்றி வளைச்சி பாயிண்ட் பின் பாயிண்ட் வந்தாச்சு. புத்தன் ஓடி போயிட்டான், பொண்டாட்டி புள்ளியெல்லாம் விட்டு. யார் ஓடி போனது? புத்தன் ஓடி போயிட்டான். எல்லாரும் அப்படி ஓட முடியுமா? அதே புத்தன் ஞானத்தை அடைஞ்சு திரும்பி வரும்போது சொல்றான், நான் ஓட வேண்டிய அவசியமே இல்லை, ஞானத்துக்கும் குடும்பத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்றது ஞானத்தை அடைஞ்ச பிறகு தான் தெரிஞ்சது. புரியுதா? ஐயா எப்பனா ஓட சொல்லிடுறாரா? ஓடுறவன் ஒருத்தன் கூட இங்கே வரக்கூடாது. குடும்பத்தை விட்டு ஓடுறவன்லாம் வாழ தெரியாதவன், வழி தெரியாதவன், பொண்டாட்டி புள்ளைய காப்பாற்ற வக்கு இல்லாதவன் தான் குடும்பத்தை விட்டுட்டு ஓடுவான். ஞான பாதைக்கும் குடும்பத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நம்மளால அங்க நிற்கக்கூடிய தைரியம் திராணி இல்லை. புரியுதா? 10 பேர் சப்போர்ட் பண்ண உன் பொண்டாட்டி உனக்கு சப்போர்ட் பண்ணிச்சுன்னு வச்சுக்க, நீ ஆன்மீகத்தில் இருப்ப. அதுக்கு பேர் ஆன்மீகமா? உன் பொண்டாட்டி உன்னை உட்காரவே விடலனா கூட நீ ஆன்மீகம் உட்காரணும், அதுதான் ஆன்மீகம். புரியுதா? அதனால நீ பயப்படாத. முதல்ல உன் விதி ஞானத்தை அடையணும்னு தான் இருந்ததுன்னா நீ 10 பொண்டாட்டியை கட்டினாலும் இந்த ஞானத்தை அடைஞ்சே தீருவ. உனக்கு ஞானம்ன்றது ஒண்ணு வேணாம், உனக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொன்னா நீ சன்னியாசி வேடம் கட்டணும், கோயில் கோயிலா சுத்தினாலும் இந்த ஞானம் உனக்கு கிடைக்காது. அதனால கல்யாணம் பண்ண சொன்னா பண்ணிக்கோ.
இல்லை சாமி, ஒரு நேரத்துல போயிட்டு குருவே நிக்க வைக்கிறாரு, பாடம் தரவர் நிக்க வைக்கிறாரு, போதும் இதுக்கு மேல.
அதெல்லாம் நம்மளோட கற்பனை. என்னையே தடுக்கலப்பா என் குருநாதர். ஓடி போட்டேன், நீ ஓடல இன்னும், நான் ஓடியே போயிட்டேன். கல்யாணம் வேணா ஒன்றும் வேணான்னு ஈத்து பூச்சியத்தை வந்து கட்டிட்டாங்க, கட்டுறா தாலியார் கட்டிட்டாங்க. ஏதாவது கெட்டு போச்சாப்போ? ஒருவேளை ஓடி இருந்தால் என்ன ஆயிருப்பேன்? எனக்கு அந்த வயசுல பக்குவம் இல்லை. நான் பிடிச்ச முயலுக்கு 3 காலம் நின்னவன். நான் தான் சத்தியன்னு உணர்ந்த நிலையில ஓடுறேன். அது பக்குவமான வயசா? இல்லையே. அந்த பக்குவம் இல்லாத வயசுல ஓடி நான் எங்கன்னா போயிருந்தேன்னா கெட்டு குட்டிச்சவராக தான் போயிருப்பேன். ஆனா அதை அன்னைக்கு சொல்லலை அவரு. டேய் வெளியே ஓடி போனா கெட்டு போவோம்லாம் சொல்லலை. நான் ஒன்றும் பண்ணாத, கல்யாணம் மட்டும் பண்ணிக்கோ. ஒரு மனுஷன் கெடக்கூடாதுன்னு சொன்னா அவன் மனசுல முதல்ல கல்யாணம் பண்ணி ஆகணும். ஒரு குடும்பத்தையே வாழ வைக்க வக்கில்லைன்னு சொன்னா அவன் மனசை அவனால எப்படி அடக்கி ஆள முடியும்? கண்ணுக்கு தெரிஞ்ச பொண்டாட்டியை காப்பாற்ற தெரியல, கண்ணுக்கு தெரிஞ்ச பிள்ளைங்களுக்கு எப்படி வாழ வைக்கணும்னு தெரியல, உன் மனசை உன்னால் அடக்க முடியுமா?
10 பொண்டாட்டி சமம், 100 பொண்டாட்டி சமம் உன் மனசு. புரியுதா? அதுக்கு ட்ரையல் தான் இந்த குடும்பத்துல. உன் பொண்டாட்டி நீ நல்லா வாழ வச்சனா உள்ளகிற பொண்டாட்டியும் நல்லா வாழ்வா. புரியுதா? பொண்டாட்டியும் மனசும் ஒன்று தான்ப்பா. விட்டுட்டு ஓடணும்னு சொன்னா ஓடியாரம் பின்னாடியே. எங்க ஓடுவ? உன் மனசு உன் கூட தானே வரப்போகுது. உன் மனசுல எந்த நேரத்துல ஒன்னா இன்னைக்கு இருக்கிற பக்கத்துல இருப்பியானே வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு, இது எவ்வளவு நாளைக்கு நிலைக்கும்? நிலைக்குமா? நிலைக்காது. இது எல்லாமே உனக்கு வெளியேந்த வந்த அறிவு. ஆனா கல்யாணம் பண்ணிட்டேன்னு வச்சுக்க, எல்லாம் உள்ளேந்து வந்த அறிவு, அதுதான் உண்மை. வெளியே மாயை, உண்மை இதுதான் காட்டின்னு போய் கெடுக்கும். நம்பாத, மோசம் போவாத. புரியுதா?
சரிங்க.
உனக்கு அதுதான் கொடுப்பனா நம்ம குருநாதரே கைவிட மாட்டாரு. உனக்கு அது கொடுப்பனை இல்லைன்னா ஓடின கூட்டத்தோடு சேர்ந்து நீயே ஓடிடுவ. புரியுதா? அதனால தைரியமா இரு, பயப்படாத. முதல்ல நம்மளால எதையும் சாதிக்க முடியும். புரியுதா? இப்போ ஒரு அம்மா சொன்னாங்க, என்ன சொன்னாரு? தசரதனுக்கு 60,000 பொண்டாட்டி. ஐயா என்ன சொன்னாரு? நான் கூட ஒரு 10,000 பொண்டாட்டியை கட்டலாம் தான் சொன்னாரு. அது கட்டுறது அர்த்தம் இல்லை. தைரியம், என்னால் முடியும், என்னால் எல்லாரையும் வாழ வைக்க முடியும்னு நீயும் சொல்லணும். நீ இன்னும் ஒரு கல்யாணம் கூட பண்ணல, அதுக்குள்ள வர தைரியமா இருந்தேன்னா அச்சம் இல்லாத வாழ்க்கை தான் ஆன்மீகம். புரியுதா? ஞானம் பண்றது ஓடி போறதோ, பொண்டாட்டி புள்ளா இருக்கு இல்லாமல் இருக்கிறதோ, ஞானம்னு முதல்ல அந்த மூடத்தனத்திலிருந்து வெளியே வாங்க. ஒரு குடும்பத்தை விட ஒரு மனுஷனை பக்குவப்படுத்துற இடம் இந்த உலகத்துல வேற ஒண்ணுமே இல்லை. எந்த ஆசிரமத்திலையும் ஒரு பக்குவத்தை கொடுக்கவே முடியாது. புரியுதா? ஒரு மனுஷனுக்கு பக்குவத்தை கொடுக்க வேண்டிய ஒரே இடம் அவங்க அவங்க குடும்பம் மட்டும்தான். அங்க உதப்படாதவன் எவனோ இங்க வந்து சீர்படவே முடியாது. முதல்ல உதப்பட வேண்டிய இடம் அவங்க குடும்பத்துல தான். புரியுதா? அங்க பக்குவப்பட்டால் இந்த இறைவன் போய் சேர்ற அளவுக்கு நம்ம பக்குவம் வந்துடும். அதனால அச்சம் இல்லாம இரு. உங்க அம்மா கல்யாணம் பண்ண சொல்றாங்களா? தைரியமா கல்யாணம் பண்ணிக்கோ. சம்பளம் பத்தல சாமி, எப்படி சாமி, அதெல்லாம் பண்ணாத. கல்யாணம் பண்ணு, சம்பளம் தானா வரும், உன்னை ஓட வைக்கும் பொண்டாட்டி. புரியுதா? அதனால அச்சம் இல்லாத வாழ்க்கையை முதல்ல வாழ்.
சாமி, வாழ்க்கை நவகிரகங்களுக்கு கட்டுப்பட்டதா, நவகிரகங்களுக்கு கட்டுப்பட்டதா, இல்லை முன்பிறவி பாவ புண்ணியங்களுக்கு கட்டுப்பட்டதா சாமி?
நவகிரகத்துக்கும் நம்ம அனுபவிக்கிற பாவ புண்ணியத்துக்கும் சம்பந்தமே இல்லை, சம்பந்தமே கிடையாது சாமி. இப்போ நவகிரகம்னு யார் சொல்றா? நம்ம இந்தியாவில் சொல்கிறோம், இந்து மதத்தில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க. இப்போ வெளிநாட்டுலாம் இருக்கிறாங்க, வெளிநாட்டில் இருக்கிறாங்க, சாமியே கும்பிடாத ஆள்லாம் இருக்கிறாங்க, ஜாதகம் பார்க்காத ஆள்லாம் இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்குலாம் எது வேலை செய்யும்?
நவகிரகம் வேலை செய்யுமா, இல்லை அவங்கவுங்க செஞ்ச கர்மா வேலை செய்யுமா? கர்மா மட்டும்தான் உண்மை, புரியுதா? நவகிரகன்றது அதெல்லாம் ஜோசியத்துக்காக ஜோதிடத்துக்காக சொன்ன விஷயம். நமக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு செய்யாது, தெரியாது. எந்த விஷயத்த எந்த டைம்ல எந்த காலத்துல பண்ணணுன்ற நாலேஜ் இல்லை. இல்லை தானே? தெரியுமா உனக்கு? தெரியாது. அப்போ இப்படி தெரியாத கூட்டத்துக்கு இந்த நாளில் நல்ல விஷயம் பண்ணு, இந்த நாளில் கெட்ட விஷயம் பண்ணுன்னு ஒரு முறைப்படுத்தி வச்சது தான் இந்த நேரம் காலம் எல்லாம். ஆனால் வாழக்கூடிய வாழ்க்கையில இந்த நேரம் காலத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, புரியுதா? உன் கர்மாவை நீயே அனுபவிச்சு முடிக்கணுன்றது தான் விதி. அந்த விதியை யாராலும் மாற்ற முடியாது. நவகிரகத்துக்கு கோயில் கட்டினாலும் முடியாது, ஒன்று ஒன்று கும்பினாலும் முடியாது. ஏன்னா எல்லா கிரகமும் ஒரே கிரகத்தில் தான் இருக்குது. உன் மனமாகிய அந்த கிரகம் அது உனக்கு அதை நீ சாந்தி பண்ணிட்டேன்னு சொன்னால் இந்த நவகிரகமும் வேலை செய்யாது, புரியுதா? மாயைன்ற ஒரு பொருள் வேலை செய்யணும்னா உன் மனம்ன்ற ஒரு பொருள் இருந்தால் மட்டும்தான். அந்த மனம்ன்றது செத்து போச்சுன்னு சொன்னால் மாயைக்கு வேலை இல்லை, நவகிரகத்துக்கு வேலை இல்லை, உன் கர்மாவுக்கே வேலை இல்லை, புரியுதா? அப்போ வாழக்கூடிய வாழ்க்கை கர்மா சம்மந்தப்பட்டது. நீ செஞ்ச நல்லது கெட்டது எல்லாம் இப்போ உன் பிள்ளையாகவும் உன் பொண்டாட்டியாகவும் உன் குடும்பமாகவும் இங்கே உலாவின்னு இருக்குது. அதை புரிஞ்சா நம்ம யார் மேலேயும் வெறுப்பே காட்ட மாட்டோம், புரியுதா? அதனால நவகிரகத்துக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அதை நம்பி மோசமும் போக வேணாம்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு. போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது. ஜானு ஏறி.